ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஆறுமுகம் விநாயகர் சிலை குடோனோட வீடியோ தான். அவருடைய அந்த குடோனோட வீடியோ தான், வேலூர். இது பார்ட் 2 வீடியோ. அன்றைக்கி போட்டது பார்ட் 1 வீடியோ, இது பார்ட் 2 வீடியோ. இப்போது விநாயகர்லாம் வந்து ஒரு 5 அடி 6 அடி விநாயகர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இந்த vinayagar பார்க்கலாம். இது ஒரு 7 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு நிலாவில் உட்காந்துற மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நந்தி, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வேஷ்டி கட்டி அழகாக ஜிகினாவோட வந்திருக்கு. தும்பிக்கை பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி வர மாதிரி, அதாவது இந்த சைட்லேயும் இல்லாத இந்த சைட்லேயும் இல்லாத சென்டராக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிலா சட்டை ஃபுல்லாக நிலா சட்டப்பு தலப்பா கட்டின்றது மாதிரி நல்லா பஞ்சு உள்ளாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 8 அடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலே நல்லா இருக்குது.
வயிற்றுல பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு சும்மா அக்யூரேட்டாக இருக்குது,
பாம்பு இருக்குது உண்மையிலே. இது பாருங்க எவ்வளோ நேச்சுரலாக பண்ணிக்கிறாங்க.
சூப்பராக இருக்குது. ம், கையில் பாருங்க லட்டு.
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் நேச்சுரலாக பண்ணிக்கிறாங்க. கையில் ஒரு லட்டு இல்லை, 1 2 3 4 5 6 7 7 லட்டு கொடுத்துருக்காங்க.
ம், 3 4 லட்டு, 7 லட்டு இருக்குது. ஒரு 1/4 கிலோ லட்டு இருக்கும் உங்களுக்கு கையில்.
காலையில் லட்டு இருக்கு.
ஆ ஓகே.
அடுத்த vinayagar பார்க்கலாம்.
ஆ
அடுத்த vinayagar பாருங்கள், அழகாக. இவங்க பேர் என்னன்னு தெரில, பார்வதியா என்னன்னு தெரில. இவங்க பேர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அழகாக தலப்பா கட்டிக்கின்னு ஒரு டீசெண்டாக, ரொம்ப, அதாவது சில விநாயகர்லாம் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கும்.
மேலே பார்த்தீங்கன்னா அந்த மயில் ரெக்கை வச்சுருங்க.
ரொம்ப டீசெண்டாக அந்த கையில் சக்கரம், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மரம், இந்த மரம் வச்சு அந்த அதில் கிளி வச்சு உண்மையிலேயே டீசெண்டாக ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாமல் நார்மலாக அப்படியே டீசெண்டாக இருக்குது. பஞ்சுவலாக இருக்குது. ஒரு ஒரு விநாயகரும் அந்த கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கண்ணு நல்லா இருக்குது உண்மையிலே, நல்லா பண்ணிக்கிறாங்க கண்ணெல்லாம். இதுவும் ஒரு 8 அடி வரும்ல,
ஒரு 7.
7 வரும், 7 அடி நல்லா இருக்குது. அடுத்த vinayagar பார்க்கலாமா? இதுவும் அதே சேம் பீஸ் தான், வேஷ்டி கலர் மட்டும் மாற்றிட்டாங்க.
ம்,
இதுவும் அதே சேம் பீஸ் தான், ஆனால் வேஷ்டி கலர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்துட்டீங்களா?
அதே சேம் பீஸ் தானே.
அது வச்சு 2.5 அடி 3 அடி அந்த சைஸ் தான்.
தெரியல, அது உள்ளே கேளுங்க.
அங்கே இருந்து காணுங்களா?
இதோ உக்காந்துக்கிறாரு பாருங்க.
அது அவர் கேளுங்க, உக்காந்துக்கிறார்.
ம்,
அடுத்த vinayagar பார்க்கலாமா?
ஆ ஓகே.
இது பாருங்களேன், இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது உண்மையிலே. ஆஞ்சநேயர் கை, இது கையை அதுலேருந்து தண்டாயுதம் வந்து தண்டாயத்தில் உக்காந்துட்டு இருக்க மாதிரி அப்படியே ஒரு அழகாக இருக்குது உண்மையிலே.
ஆஞ்சநேயரோட கை
ஒரு யூனிக்காக டீசெண்டாக இருக்குது.
அதான்
இந்த மாதிரிலாம் நம்ம எத்தனை போய் வச்சாதான் டீசெண்டாக இருக்கும்.
டீசெண்டாக இருக்க மாதிரி.
அதுவும் இவங்க வேறு அட்டையிலே வேறு செய்கிறாங்க. ஹார்ட் ஒர்க்கு, பியூபியே கிடையாது. உண்மையிலே தண்ணியில் போட்டோன்னே கரைஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம பியூபியில் எத்தனை போய் வச்சோன்னா கூட பியூபி வந்து கரையவே கரையாது. அதுவும் அது இதெல்லாம் வாட்டர் கலரு, பவுடர் கலரு. கஷ்டப்படுறவங்க இவங்களுக்கோசரம் நம்ம எவ்வளோ வேணாலும் ஒரு காசு கொடுத்து வாங்கலாம்.
ம்.
ஆனால் அது மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாருமே போய் பியூபிலே போய் விழுறாங்க. அது கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும்.
என்ன
இப்போ இந்த vinayagar பார்த்தீங்கன்னா
கீழே பார்த்தீங்கன்னா பாம்பு மேலே
கீழே பார்த்தீங்கன்னா பாம்பு பாம்பு எங்குது?
அதோ
தோ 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 வருது. தோ இப்படி வந்து ஃபுல்லாக பாம்புலேயே நல்லா பாம்பு தலை மேலேயே சூப்பராக அந்த கை இப்படி சாஞ்சி உக்காந்துக்கிற மாதிரி, சாஞ்சி உக்காந்துக்கிற மாதிரி.
பாம்பு தலை மேலே கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி.
அந்த vinayagar பார்க்கலாமா? இல்லை இது பார்க்கலாம்.
ம்.
இது பாருங்களேன், ஜல்லிக்கட்டு காளை, ஜல்லிக்கட்டு காளை மேலே உட்காந்துக்கிற மாதிரி. தலை பாருங்கள், மாடு தலை உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. மாடு தலை நேச்சுரல் நேச்சுரல் நேச்சுரல், பயங்கரமான நேச்சுரல். கண்ணு பாருங்களேன், ஒரு கண்ணு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த புருவம், இந்த கண்ணு, இந்த இது சூப்பராக இருக்குது.
நல்லா அருமையாக இருக்குது.
நான் எங்கேயுமே இந்த மாதிரி அந்த அளவுக்கு ரசித்து பார்த்ததில்ல. இந்த மாதிரி விநாயகரை பார்த்தாவே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விநாயகரே பார்த்துன்னு இருக்கிற மாதிரி தோணணும்.
ஓகே ஓகே. அப்படியே இப்போது
அதுதான் vinayagar சிலை. அந்த கண்ணில் அந்த உயிர் இருக்கணும், அதுதான் vinayagar சிலை. அடுத்து இந்த அப்படியே இந்த vinayagar பார்க்கலாம். இவர் பாருங்களேன், மானு, யானை, ரிஷபம், இது மாடு.
இப்போ மாடு மாடு வாங்கணும்.
அது மாடு மேலே உட்காந்துங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நார்மலாக டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, உட்காந்துக்கிற மாதிரி நிறைய இருக்குது.
உக்காந்துருக்கிற மாதிரி இருக்கார்.
ஆனால் புக்கிங் நினைக்கிறேன், புக்கிங் இது.
புக்கிங் ஆகிட்டுக்குது.
உண்மையிலே புக்கிங்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து டக்குன்னு பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிச்சிருது.
சரி ஓகே.
ஆனால் டக்குன்னு புக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எந்த vinayagar பார்த்துட்டு புக் பண்ணிவிடுங்க.
ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு வரலாம், இன்றைக்கி வரலாம்னா vinayagar இருக்காது. அதுதான் உண்மை. வாங்க வந்து பார்க்கலாம்.
இதுவும் அதே மாடல் தான், சேம் பீஸு.
அதெல்லாம் சேம் பீஸ் தான். அங்கே இது நம்ம அந்த முன்னாடி பார்த்தோம்ல, அது அதே தான், ஃப்ரண்ட்டில் இருக்கிறதே தான்.
இது அந்த நிலா மேலே, நிலா மேலே இருக்கிற மாதிரி.
இது பாருங்களேன், எலி மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி. இதுவும் ஒரு யூனிக் மாடல்.
ஓ, அவருடைய வாகனத்து மேலே.
இதெல்லாம் வந்து யூனிக் மாடல். நார்மலாக எலி மேலே உட்காந்துற மாதிரி நார்மலாக ஒரு தெருவில் இருக்கிற ஒரு சின்ன வயசு 10 வயசு பசங்க, 20 அந்த மாதிரி 20 25 வயசு பசங்களாம் தாராளமாக இந்த மாதிரி vinayagar வைக்கலாம். இந்த மாதிரிலாம் வச்சு அழகாக டீசெண்டாக எடுத்துன்னு போய் எல்லாம் போடலாம். மற்ற vinayagar பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சோஃபா வருது.
எலி வாகனம்.
இது சோஃபா, பக்கத்தில் எலி, பக்கத்தில் எலி இருக்கிற மாதிரி சோஃபா. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நெத்தியில் அழகாக ஒரு குண்டாக இருக்கிற மாதிரி ஒரு பாம்பே மாடல் ப்ளஸ்ஸு தமிழ்நாட்டு மாடலில் கலந்த மாதிரி ஒரு vinayagar சூப்பராக இருக்குது.
எல்லாம். ம்.
அடுத்த vinayagar பாருங்களேன், எங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் vinayagar, ஆஞ்சநேயர் vinayagar, பக்கத்தில் ஆஞ்சநேயர், இந்த சைடு மாடு.
பக்கத்தில் வந்து மாட்டு மேலே இருக்கிற மாதிரி, மாடு வாகனத்தில் உக்காந்துக்கிற மாதிரி பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார்.
இதுவும் தும்பிக்கை பாரு,
நல்லா சூப்பராக இருக்குது.
இது இந்த தும்பிக்கை நம்ம வேறு எதுக்கோ பார்த்தோம்ல, அதுக்கு பார்த்தோம்ல, அங்கே பார்த்தோம்.
அங்கே உள்ளே இருக்கிற vinayagar.
இது புதுசாக இருக்குது பாரு, இதுவும் புதுசாக இருக்குது.
ம். வேஷ்டி கலர் அந்த ஜிகனாலாம் நல்லா சூப்பராக இருக்குது.
இது ஆஞ்சநேயர் பாரு, ஆஞ்சநேயர் இந்த இதுவெல்லாம் விட்டு இந்த தாடி இந்த புருவெல்லாம் பாரு, கரெக்டாக அந்த ஷேப் வந்து கரெக்டாக ஒரு ஆஞ்சநேயர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே இருக்குது பாரு, எந்த ஒரு மாற்றமே இல்லை, கரெக்டாக இருக்குது.
ஆ.
அடுத்து vinayagar பார்க்கலாமா?
அடுத்த vinayagar. ஆ.
இது அதே தான் நினைக்கிறேன். இது பார்க்கலான்னு நினைக்கிறேன் நம்ம.
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
இது யூனிக்காக இருக்குது. இது ஒரு மாதிரி இது நல்லா இருக்குது. இதுவும் ஒரு 7 ஃபீட் வரும், ஒரு 7 அடி வரும், தாராளமாக 7 அடி வரும்.
ம், இருக்கும்.
இதுவும் நல்லா இருக்குது.
7 அடி இருக்கும்லண்ணா இது?
8.5 அடின்னு 8.5 அடியா சார்?
8.5 அடியாண்டா.
நான் 8.5 அடி, 8.5 அடி இது.
ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேஷ்டி, full and full veshti, green colour, யானை மலை, யானை தலம் தும்பிக்கை பாருங்க எவ்வளோ அப்படியே தனியாக இருக்குது.
யானை மேலே கால் வச்சுன்னு இருக்குங்க.
அப்படி தனியாக இருக்குது, தனியாக இருக்குது. பார்த்தோன்னே vinayagar பார்த்தோன்னே பார்த்தோன்னே இருக்கணும் போல இருக்குது.
கையில் சூலாயுதத்தோடு இருக்குது.
இந்த சைடு சூளம் பாருங்க,
இதுவும் அதே மாடலா?
இதுவும் அதே. ஆமாம், அதே இந்த லைன் அப்படியே.
அதே மாடலு. இதில் ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, ஆமாம்,
இதில் தண்டாயுதம் கொடுத்துக்கிறாங்க, தண்டாயுதம் கொடுத்துக்கிறாங்க. அது உள்ளே பாருங்க, அது உள்ள இது உள்ளேயும் யானை தலை, மயில், vinayagar தந்தம், கிரீடெல்லாம் இந்த வாட்டி ரொம்ப புதுசாக வேற மாதிரி கொடுத்துக்கிறாங்க.
வேஷ்டியுடைய கலரு மாறும். கோல்டன் கலரில் கொடுத்துக்குறாங்க, நல்லா இருக்கு.
டிசைன் சொல்கிறேன், டிசைனா எது இதுவா?
பக்கத்தில் அது மயிலா?
ஆமாம், மயில் தான், இது பக்கத்தில் மயில் தான். இது டிசைன் சூப்பராக இருக்குது உண்மையிலே, கிரீடத்தோட டிசைன்.
ம், கார்த்தி கார்த்தியா 7 7.
ஓகே, இதோட நம்ம செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இதுவரையும் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணுவோம்.